நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம சேனல்ல வந்து ஜோதிட சம்பந்தமா ஆன்மீக சம்பந்தமான பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து 32 எண்ணுக்குண்டான பதிவை நம்ம பார்ப்போம். இந்த 32 எண்ணு வந்து பார்த்துட்டிங்கன்னா பிரபஞ்ச சக்தியுள்ள எண்ணுங்க. இப்போ ஒருத்தவங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து 32 டோட்டல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து சாதாரணமா இருந்தாலும் மிகப்பெரிய உயரத்துல இருக்காங்க. அதுக்கு உதாரணம் வந்து நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள். அப்ப இந்த 32ஆம் எண்ணை பயன்படுத்தும் போது சாதாரணமான நிலையில் இருந்தாலும் கூட அவங்க கண்டிப்பா வெற்றி அடைஞ்சிடுறாங்க. ஒருத்தங்க பேர்ல வந்து டோட்டல் வந்து 32 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவங்க வந்து என்னென்ன இழந்தாங்களோ மறுபடியும் விடாமுயற்சியா செஞ்சு அவங்க வந்து அதை மறுபடியும் அடைஞ்சிடுறாங்க. இந்த 32ஆம் எண்ணு வந்து மிகப்பெரிய ஆற்றல் உள்ள எண்ணு. நீங்க எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படின்ட்டு தான் இன்னைக்கு இந்த பதிவுல நான் சொல்றேன். நான் இந்த 32ஆம் எண்ணு வந்து பாத்துட்டீங்கன்னா, ஒருத்தங்க வந்து ஒரு கடை நடத்திட்டு இருக்காங்க, வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா சக்சஸா கொண்டு வந்துட்டாங்க. அது வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு பிரான்ச் ஓபன் பண்ணுவாங்க. அடுத்த அடுத்த ஒரு வெற்றியை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு வந்து என்னோட பதிவு பிடிச்சிருந்தா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. நான் போட்ட பதிவுகள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வெற்றி கொடுத்துருக்கு அப்படின்னா எனக்கு கண்டிப்பா வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வந்து எல்லாத்துக்கும் பயனுடையது தான் நான் பதிவுகள் போட்டுட்டு இருக்கேன். அப்போ வந்து நான் இன்னும் உற்சாகமாக பதிவுகள் வந்து போடுவேன். இந்த 32 எண்ணு வந்து பார்த்துட்டிங்கன்னா உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பேப்பர்ல எழுதி அவங்க தலகாணி கடியில வச்சிடலாம். அவங்களுக்கு கண்டிப்பா அதுல இருந்து படிப்படியா மீண்டு வந்துருவாங்க. 32 எண்ணு வந்து பார்த்துட்டீங்கன்னா பயன்படுத்துறவங்களுக்கு நல்ல புத்தி கூர்மை இருக்கும், நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் கரெக்டா பண்ணுவாங்க, நிர்வாக திறமை இருக்கும். அப்புறம் ஆன்மீக சம்பந்தமான இப்போ வந்து சீரடி போறது, காசி போறது, சபரிமலைக்கு மாலை போட்டு போறது, இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமான பயணங்கள் கண்டிப்பா இவங்க பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த 32ஆம் எண்ணு பயன்படுத்துறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு நண்பர்கள் கிடைப்பாங்க. இவங்க வந்து லைஃப்ல ஒண்ணு இழந்தாலும் மறுபடியும் அது கிடைக்கிற ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்கு. தொழில லாஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் விடாமுயற்சி செஞ்சு அதுலேயே சம்பாரிச்சு காமிப்பாங்க. அந்த அளவுக்கு பிரபஞ்ச சக்தியுள்ள எண் 32. ஒருத்தங்க வந்து வழக்கு அவங்களுக்கு இருக்கு, அந்த வழக்குல அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்க வந்து இந்த 32ஆம் எண்ணை வந்து பேப்பர்ல எழுதி நம்ம பாக்கெட்ல வச்சுட்டு போறாங்க, இல்லை வந்து கையில எழுதிட்டு போறாங்க. இந்த 32 எண்ணை வந்து டெய்லி நோட்ல எழுதுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க தான் ஜெயிப்பாங்க. ஒரு வழக்குல இருக்காங்கன்னா கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு பையன் வந்து தேர்வுல கம்மி மார்க் எடுத்துட்டாரு. அவருக்கு வந்து நீங்க ஒரு பேப்பர்ல எழுதி ஒரு மறுபடியும் படிக்கணும். அப்போ ஒரு பேப்பர்ல எழுதி நீங்க அவங்களோட பேக்ல போட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அவர் வந்து இந்த தேர்வுல வெற்றி அடைஞ்சிருவார். ஒருத்தங்க வீடு கட்டிட்டு இருக்காங்க, பணம் இல்லாம அந்த வீடு கட்ட முடியாம நிக்குது அப்படின்னா நீங்க இந்த 32 எண்ணை வந்து அந்த வீட்டுல எங்கெங்க எழுத முடியுமோ அங்கங்க சாக் பீஸ்லயும் கூட எழுதலாம், இல்ல பேனாலையும் கூட எழுதலாம். அப்ப நீங்க எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வீடு சீக்கிரமா கட்டி முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இதெல்லாமே வந்து நிச்சயமா நடக்கும். ஏன்னா நான் நிறைய வாடிக்கையாளர்களுக்கு நிறைய கொடுத்துருக்கேன், நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க. அதனால இது வந்து எல்லாத்துக்கும் சொல்லலாம் தான் இன்னைக்கு நான் பதிவு நான் போடுறேன். நான் இந்த எண்ணெய் வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம பேர்ல கொண்டு வரலாங்க. பேர்ல எல்லாம் கொண்டு வந்தா அந்த பேரை உச்சரிக்க உச்சரிக்க அந்த பேரை நம்ம எல்லா இடத்துலையும் பயன்படுத்துவோம் இல்லைங்களா? பயன்படுத்தும் போது அவங்க லைஃப்ல வந்து அவங்கள அடிக்க ஆளே கிடையாது, அந்த அளவுக்கு ஜெயிச்சிருவாங்க. ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இவங்கள நம்ம வந்து நம்ம பக்கத்துல வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனை சால்வ். ஏன்னா இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு புத்தி கூர்மை இருக்கும், நிர்வாக திறமை இருக்கும், யார்கிட்ட எப்படி பேசணுங்கிற ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்கு. அப்ப வந்து இந்த 32 வந்து பெயர்ல இருக்கு அப்படின்னா அவங்க மற்றவங்கள ஜெயிக்க வச்சிருவாங்க, அவங்களும் அடுத்தடுத்த சக்சஸ் நோக்கி போயிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து இந்த 32 எண்ணை வந்து நம்ம எது எதுல பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஃபோன் நம்பர்ல பயன்படுத்தலாம், ஏடிஎம் நம்பர்ல பயன்படுத்தலாம், பாஸ்வேர்ட்ல பயன்படுத்தலாம், வாகன எண்ணில் பயன்படுத்தலாம். அப்போ இந்த நம்பரை எல்லாருமே பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா அப்படி கிடையாது. ஏன்னா 27 நட்சத்திரங்கள் இருக்குங்களா, 108 பாதங்களுக்கும் எண்கள் இருக்கு. ஒருத்தரோட ஜாதகத்துல 1, 5, 9 இந்த பாவத்துல இந்த எண் இருந்துச்சு அப்படின்னா பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி 2, 11 இருக்கு அப்படின்னா பயன்படுத்திக்கலாம். 3ஆம் பாவத்திலையும் 7ஆம் பாவத்திலையும் இருக்குதுன்னா பயன்படுத்திக்கலாம். அது தவிர 6, 8, 12 இருந்தா கண்டிப்பா பயன்படுத்தக்கூடாது. எல்லாருக்குமே எல்லா எண்களுமே செட் ஆகாது. அதையும் நீங்க பார்த்து கவனமா பயன்படுத்தணும். இந்த பதிவு வந்து பயனுள்ள பதிவா இருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிடலாம். எல்லாருக்கும் எல்லா செல்வங்களும் கிடைக்கட்டும், நிம்மதியான வாழ்க்கை அமையட்டும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.